Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்றைக்கி என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? வேரூன்றிய நம்பிக்கை. அந்த கிராமத்தின் பெயர் பொன்னேரி. ஆனால் அங்கே வாழ்ந்த மக்களின் வாழ்க்கையில் பொன்னிறம் இல்லை. கடந்த ஐந்து வருடங்களாக மழை பெய்யாததால் ஏரி வறண்டு வெடித்து இருந்தது. வயல்கள் பாழடைந்து காட்சியளித்தன. கிராம மக்களின் முகங்களில் வாட்டம் படர்ந்திருந்தது. ராமசாமி என்ற வயதான விவசாயி தனது உழைப்பால் வளர்ந்த தன் நிலத்தை பார்த்து நின்றார். உள்ளூர் ஆலமரத்தில் அடியே கூடிய கிராமத்து மக்கள் இனி என்ன செய்வது என்று சத்தமற்ற விவாதத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். நகரத்துக்கே குடியேறி விடுவதுதான் வழி என்று சோர்வாக கூறினார் ஒருவர். அன்றிரவு ராமசாமியின் எட்டு வயது பேரன் கார்த்திக் தன் பள்ளி பாட புத்தகத்தில் ஒரு பாடத்தை படித்துக் கொண்டிருந்தான். அது மழைநீர் சேகரிப்பு பற்றியது. அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. உடனே தன் தாத்தாவிடம் ஓடினான். தாத்தா, நம்ம ஊர்ல எல்லா வீட்டு சாக்கடையும் மழைநீர் வடிகால் பாதைகளும் ஏரிக்குத்தானே போகும். அப்படின்னா நாம எல்லா வீட்டு மழைநீரையும் சுத்தம் செய்து ஏரியிலேயே சேர்க்கலாமே என்று கேட்டான் கார்த்திக். ராமசாமிக்கு முதலில் அது சிறுவனின் கனவாக தோன்றியது. ஆனால் கார்த்திக் விடவில்லை. மறுநாள் அவன் தன் பள்ளி அறிவியல் ஆசிரியர் முத்துவிடம் இந்த யோசனையை சொன்னான். ஆசிரியர் முத்து இந்த திட்டம் சாத்தியமானதுதான் என்று உறுதிப்படுத்தினார். அவர் ஒரு எளிய வடிப்பான் அமைப்பை குறித்து தந்தார். கிராம மக்களை சந்தித்து விளக்கினார். முதலில் எல்லோருக்கும் சந்தேகம். ஆனால் ராமசாமி முதலில் முன்வந்தார். என் பேரன் சொல்கின்றான், நான் அவனை நம்புகின்றேன். நாம் முயற்சி செய்யாவிட்டால் எப்பொழுதுமே தோல்விதான் என்று கூறினார். கிராம மக்கள் ஒன்று சேர்ந்தார்கள். ஒவ்வொரு வீட்டின் வடிகாலையும் ஏரியுடன் இணைக்கும் சிறு சிறு கால்வாய்கள் அமைக்கப்பட்டன. வழியில் மணல், கற்கள், நார்க்கட்டைகள் கொண்டு எளிய வடிப்பான் குழிகள் செய்யப்பட்டன. அடுத்த மாதம் கார்த்திக் கண்ணால் காணாத பெரும் மழை பெய்தது. வழக்கம் போல் வீடுகளிலிருந்து வெளியேறிய மழைநீர் இப்பொழுது அந்த புதிய கால்வாய்கள் வழியாக சென்று வடிப்பான் குழிகளில் சுத்தமாகி வறண்ட ஏரிக்குள் ஓடியது. முதல் மழையிலேயே ஏரியில் அடிப்பகுதியில் சிறிது நீர் தேங்கியது. மழைக்காலம் முழுவதும் இந்த செயல்முறை தொடர்ந்தது. சில மாதங்களுக்குள் ஏரியில் நீர் அளவு கண்ணுக்கு தெரியும் அளவுக்கு உயர்ந்திருந்தது. அடுத்த வருடம் பொன்னேரி கிராமம் மீண்டும் பச்சை பசேல் என காட்சியளித்தது. வயல்களில் நெல் பயிர்கள் வளர்ந்தன. கிராம மக்களின் முகங்களில் புன்னகை மீண்டும் தவழ்ந்தது. ஒரு சிறுவனின் சிந்தனையும் ஒரு கிராமத்தின் ஒற்றுமையும் ஒரு பிரச்சனைக்கு தீர்வை தந்திருந்தன. அன்று முதல் அந்த கிராமத்தில் ஒரு புதிய பழமொழி பிறந்தது. சிறிய யோசனைகளே பெரிய மாற்றத்தின் விதைகள். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்பயே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில் சந்திக்கலாம். பாய்.